உலகெங்கும் உள்ள cini history நேயர்களுக்கு வணக்கம். திரைப்பார்வை அப்படிங்கிற நிகழ்ச்சியில் படத்தினுடைய திரை விமர்சனத்தை பார்க்கலாம்.
சூர்யாஸ் சாட்டர்டே இந்த படத்தோட திரை விமர்சனத்தை பார்க்கலாம். சரிபோதா சனிவாரம் அப்படிங்கிற பேரில் தெலுங்குலையும் சூர்யாஸ் சாட்டர்டே அப்படிங்கிற பேரில் தமிழ்லையும் வெளியாக இருக்க படம் இது. nani ஹீரோ நடிச்சிருக்கார். விவேக் ஆத்ரேயா டைரக்ட் பண்ணியிருக்கார். ஜேக்ஸ் பிஜாய் மியூசிக் பண்ணியிருக்கார். இது ஒரு ஆக்ஷன் படம். சின்ன வயசுல ரொம்ப கோவக்காரர் இருக்கக்கூடிய nani அம்மா abirami எப்போவுமே கோவப்பட்டே இருக்காரு, அந்த கோவத்துக்கு மரியாதை இல்லை, எப்போதாவது ஒரு நாள் சேர்த்து வச்சு கோவப்படு அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு கட்டத்தில் இறந்துடுறாங்க. அதனால் அவங்க அம்மா இந்த சனிக்கிழமை மட்டும் அவர் கோவப்படணும் அப்படின்னு கொள்கை வச்சுருக்கார். யார் என்ன தப்பு செஞ்சாலும் இவர் அடிக்கணும் கோபம் வரும்போது டைரியில் எழுதி வச்சுக்கிறார். ஒரு வாரம் கழித்து சிந்திக்கும்போது சில பேர் பெரிய தப்பு பண்ண மன்னிச்சுட்டு ரொம்ப பெரிய தப்பு பண்ண மட்டும் சனிக்கிழமை போய் அடிக்கிறார். இதை பழக்கமாக வச்சுட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் ஒரு சைக்கோ இன்ஸ்பெக்டராக இருக்கக்கூடிய எஸ் ஜே சூர்யா, அவருக்கு இவருக்கும் ஒரு கட்ட மோதல் ஏற்படுது. அவனையும் சனிக்கிழமை அடிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணுறார். அப்படி அடித்தா பெரிய பிரச்சனை மாட்டிக்குவார் அப்படின்னு சொல்லி இவருடைய அப்பா சாய்குமார் அதை தடுக்க பார்க்குறார். அதையும் மீறி தன்னுடைய அடையாளத்தை மறைச்சிக்கிட்டு எஸ் ஜே சூர்யா அடிக்கிறாரு. தன்னை அடித்தவர் அப்படின்னு எஸ் ஜே சூர்யா வெறிகொண்டு தேடுறாரு. இன்னொரு பக்கம் எஸ் ஜே சூர்யா அண்ணன் முரளி சர்மாவும் nani தேடுறாரு. இதற்கிடையில் nani சின்ன வயசு தன்னை விட்டு பிரிஞ்சு போன முறை பொண்ணை தேடிட்டு இருக்காரு. இப்போ அவர் பார்த்துக்கிட்டு இருக்கிற priyanga மோகன் தான் முறை பொண்ணு அப்படின்னு தெரியாமலே தேடிட்டு இருக்காரு. எஸ் ஜே சூர்யா naniயை கண்டுபிடிச்சாரா, nani priyanga மோகனை அடையாளம் தெரிஞ்சுக்கிட்டாரா போன்ற விஷயங்களே சொல்கிற படம் தான் மீதி கதை. இந்த படத்தில் சூர்யாவாக nani, psycho inspector தயாளனாக S J Surya, priyanga மோகன், சாய்குமார், abirami, அருவி அதிதி பாலன், murali sharma இவருடைய நடிப்பு எப்பவும் போல ரொம்ப நல்லா இருக்குது. இப்படி ஏகப்பட்ட நட்சத்திரங்கள். இது ஒரு ஆக்ஷன் மசாலா படம்னு வச்சுக்கலாம். ஆனால் ஒரு வித்தியாசமான கதை கருவை தேர்ந்தெடுத்தவங்க அதுக்கேற்றபடி ஒரு சரியான திரைக்கதை அமைக்க தவறிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். S J Surya psycho inspector அப்படின்னா இந்த தில் படத்தில் வர்ற ஆசிஃப் வித்யார்த்தி மாதிரி நமக்கு பார்த்தோன்னு ஒரு பயம் வரணும். ஆனால் அவர் ஒன்றுமே செய்யலை பெருசாக. அவங்க அண்ணன் முரளி சர்மா அவருக்கு தர வேண்டிய சொத்தை தராமல் இருக்கிறனால அந்த கோபத்தில் ஒரு ஏரியாவில் இருக்க மக்களில் யாராவது கூட்டு வந்து அடிச்சுக்கிட்டே இருக்கார். இது ஒன்று தான் செய்யக்கூடிய பெரிய வில்லத்தனம். மற்றபடி சாதாரணமாக இருக்கார். ஆனால் அவர் பேட்டை தாதா மாதிரி என்னென்னமோ பண்ணுறதும் அண்ணனை கொலை பண்ண திட்டம் போடுறதும் இது எல்லாத்துக்குமே எஸ்ஐயாக இருக்கிறவர் அவருக்கு அடியாள் மாதிரி சப்போர்ட் பண்ணுறதும், இது மேலதிகாரிகளுக்கு இதை பற்றி எதுவுமே தெரியாத மாதிரியும் அப்படியே கொண்டு போயிருக்கிறது கொஞ்சம் அபத்தத்தின் உச்சக்கட்டமாக போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி nani எமோஷனலாக ஃபஸ்ட் டைம் அடிக்க போகிறார் அப்படின்னு பார்க்கும்போது அப்போ ஒரு பாட்டை போட்டு அந்த எமோஷனை குறைச்சிட்றாங்க. பல கட்டங்கள் nani அடிக்க போகும்போதெல்லாம் அதை எமோஷனலாக காட்டாமல் டைவர்ட் பண்ண கொண்டு போயிடுறாங்க. இருந்தாலும் nani மயக்கமாக இருக்கும்போது சாய்குமாரும் அதிதி பாலன் வீட்டில் இருக்கும்போது அடியாருக்கு கதை உடச்சி உள்ளே வரும்போது என்ன நடக்குமோ அப்படின்னு பதட்டத்தை ஏற்படுத்தி அங்கே ஒரு ஆக்ஷனை கொண்டு வந்திருக்கிறது ரசிக்க முடியாது இருக்குது. இடைவெளி பிறகு சில பல ட்விஸ்ட்டுகள் எல்லாமே ரசிக்க முடியாமல் கொண்டு போயிருக்காங்க. இன்னும் கொஞ்சம் கவனம் செலுத்திருந்தால் இன்னும் நல்ல படமாக வந்திருக்கும். ஒரு ஏரியா மக்களை போட்டு எஸ்எஸ்சி அடிச்சுக்கிட்டே இருக்காரு, அவங்க பயந்துக்கிட்டே இருக்காங்க. அவங்களாம் என்ன தொழில் பண்ணுறாங்க, ஏன் அப்படி இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு பெரிய காரணம் சொல்லப்படல, அப்படியே லைட்டாக போயிட்டுருக்கு. எல்லாம் ஓகே. படம் எப்படி இருக்குது அப்படின்னா கொஞ்சம் வித்தியாசமாக கதையை வழக்கமான தெலுங்கு சினிமா லாஜிக் மீறலோட பார்க்க தயார் அப்படிங்கிறவங்க பார்த்து ரசிக்கக்கூடிய ஒரு ஆக்ஷன் படம் தான் இந்த சூர்யாஸ் சாட்டர்டே. இது போன்ற சினிமா சம்பந்தமான செய்திகள், விமர்சனங்கள் போன்றவற்றை தொடர்ந்து பார்க்குறதுக்கு இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்றும் அன்புடன் உங்கள் காஞ்சிபுரம் வேல்முருகன்.